துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 6 குடையவர் 8க்கு வரார். அப்படி இது வந்து நல்லது தான். 6 குடையவர் 8ல் வர்றது நல்லது தான் அப்படின்னாலும் ராசிக்கு 8 அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லி இது வந்து நல்லது, நல்ல பலன்களை தரும் அப்படின்னு வந்து ஜோதிடத்தில் சொல்லலை. அதன் காரணமாக அதாவது யாருக்குமே நம்பிக்கை கையெழுத்து போடுறது, நான் பார்த்துக்கிறேன் நான் செய்கிறேன் அப்படின்னு போய் நீங்கள் போய் தலையிடுறதெல்லாம் கூடாது. இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் உடல் அசௌகரியம், ஏதாவது ஒரு தொந்தரவு, உடல் தொந்தரவு இருக்குன்னு நீங்கள் வந்து சரியாக உடல் ஆரோக்கியத்தை வந்து நல்லா பார்த்துக்கணும். இது வந்து நீங்கள் கவனத்தில் வந்து நல்லா வச்சுக்கணும். அதே மாதிரி யாருக்குமே கடன் கொடுத்தாலும் வராது. அந்த நிலையை வந்து நீங்கள் ரொம்ப திண்டாட்டமாக போயிடக்கூடாது. உங்களுக்கு போக மீதி இருக்கும் பட்சத்தில் வந்தாலும் சரி வரலைனாலும் சரிங்கிறப்ப மட்டும் நீங்கள் வெளியில் யாருக்காவது கடன் கொடுக்கலாமே ஒழிய கொடுத்து எதிர்பார்த்து இருக்கிறதெல்லாம் வராது. நீங்கள் கொடுத்துட்டு அப்புறமா இந்த பக்கம் கொடுத்து அந்த பக்கம் எங்கேயாவது நீங்கள் வட்டிக்கு வாங்கி ஏதாவது நீங்கள் செலவு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கூட அதனால கூட நீங்கள் சிரமங்களுக்கு, அதிகமான சிரமங்களுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு பலனாக வந்து உங்களுக்கு வந்துடும். அதனால் ரொம்ப கவனம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குற சுப விரயங்கள் இருக்கும். விரயங்கள்லேயே சுப விரயங்கள் இருக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சிகத்தையும் பார்க்குறதுனால ஏதாவது ஒரு வழியில் பொருள் வரவும் இருக்கும். அதில் சந்தேகம் இல்லை, கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானையும் பார்க்குறதுனால தாய் வழியில் உங்களுக்கு வந்து நன்மையே இருக்கும். தாயின் நிலையும் சிறப்பாக இருக்கும். உங்கள் சுகம் கொஞ்சம் மேம்படும். உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறதுனால சுகம் மேம்படும். வீடு அப்படிங்கிறதுலேருந்து வீடு மாற்றமோ இல்லை வீடு புது வீடு வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லபடியாக இருக்கும் இந்த துலாம் ராசிக்கு. இந்த ஆண்டு வந்து ஒரு ஒரு மிஸ்ர பலன்கள் எடுத்துக்கலாம். ஒரு 50-60% பலன்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதிக கவனம் தேவைப்படுற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் துலாம் ராசிக்கார.